ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக மீட்டு மீண்டும் உன் கைகளிலேயே இந்த varahi தர வந்திருக்கின்றேன். நான் உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்றால் நீ இவரை உடனடியாக பிரிந்தே ஆக வேண்டும். என்னவென்று முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக அம்மா யாரை பிரிய சொல்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அது உன் வாழ்க்கைக்கு நியாயமானதுதான் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்மை விட்டு பிரிந்தால் நம் வாழ்க்கை தெளிவாக மாறும். சில விஷயங்கள் நம்மோடு தொடராமல் இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் நாம் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால்தான் இன்று உனக்கு இந்த varahi சொல்லப் போகின்ற இந்த ஒருவரை நீ பிரிந்துவிட்டால் உன்னுடைய சந்தோஷங்கள் உன் கைகளில் வந்து தானாகவே தவழும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான சிந்தனையோடு இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் எதிர்காலம் என்னவாக மாறும் என்கின்ற பயம் அதிகமாக இருக்கின்றதல்லவா? இந்த நேரம் எப்பொழுதுமே உனக்குள் கவலைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஏதேனும் ஒரு சிறிய பிரச்சனை வந்துவிட்டால் கூட உன்னுடைய மனது அப்படியே துடித்துடித்து போய்விடுகின்றது. இதற்கு மேல் என்ன இருக்கின்றது என்று உன் மனது சிந்திக்க வைக்கின்றது. இப்படியே இந்த வாழ்க்கை முடிந்து விடுமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்ற நேரத்தில் இந்த varahi உன்னிடத்தில் உனக்கான சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லத்தானே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சந்தோஷம் என்பது எங்கே இருக்கிறது, அதை எங்கே நாம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் முதலில் யோசிப்பதை நிறுத்திவிட்டு உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை நீ முதலில் வெளிக்கொண்டு வா. என் குழந்தையே, யாராவது உன்னை கட்டுப்படுத்துகின்றார்களா? யாராவது நீ சிரித்தால் வேதனைப்படுத்துகின்றார்களா? யாரேனும் நீ சிரித்தால் இது நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்கின்றார்களா? சிரிப்பையே கொச்சப்படுத்துகின்றார்களா? இது போன்று யாரேனும் உன்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்றால் முதலில் இவர்களுடைய உறவைத்தான் நீ முறிக்க வேண்டும். இவர்கள்தான் முதலில் உன் வாழ்க்கையை விட்டு செல்ல வேண்டும். சரி, அவர்களாக செல்ல மாட்டார்கள். சரி, அவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அதற்கு பதிலாக நீ யாரை அனுப்ப வேண்டும் என்று உன் varahi அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன்.
பிரிதல் என்பது வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நிரந்தரமான விஷயம் கிடையாது. எப்போது புரிதல் ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது இந்த பிரிதல் கூட மீண்டும் சேர்ந்துவிடும். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ மனதார ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுமே நிச்சயமாக ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான நன்மைகளை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் இந்த கஷ்டங்களை உன்னால் கடந்து வர முடியும் என்பதனை நினைவில் கொண்டு நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சியில் முதலில் நீ இறங்க வேண்டும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டத்தை நீ ஏற்றுக்கொண்டதுதான் இத்தனை காலமும் உனக்கான பிரச்சனை. இவரை இந்த வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றால், சட்டென்று உன் சந்தோஷத்திற்கு இடையூறு விளைவித்த ஒருவரை சொல்ல வேண்டும் என்றால் நீ யாரை சொல்வாய் தெரியுமா? அது யாரென்றால் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் உனக்கு நடக்க இருக்கின்ற நன்மைகளை தடுத்து நிறுத்திய ஒருவர். எதையுமே பெற்றுவிடக்கூடாது என்று உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்த ஒருவர். அவர்தான் இந்த வாழ்க்கையை விட்டு இப்பொழுது வெளியேற வேண்டும். அவர் யார் என்று யோசிக்கின்ற என் குழந்தையே, அம்மா உனக்கு சட்டென்று அது யார் என்று சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ வெளியேற்ற வேண்டியவர் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் இதுதான். உனக்குள் இருந்து கொண்டு இத்தனை காலமும் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னை பெறவிடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை நீ அடைய நினைத்தாலும் அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்த விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வரக்கூடிய நிலைமையை உனக்கு கொடுக்காமல் உன்னை அப்படியே போட்டு அழுத்தி கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை இத்தோடு முடிந்துவிட்டது என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் அதிகமாக தருகின்றது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் மட்டும் உனக்குள் இல்லாமல் சென்றிருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கியிருப்பாய். என்றோ இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நீ மீட்டெடுக்க தொடங்கியிருப்பாய். பல கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு இப்பொழுது வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. ஒரு சாதாரண விஷயத்தை கூட உன்னை பெரிதாக சிந்திக்க வைக்கின்றது. ஒரு சிறிய விஷயம் கூட உன் மனதை போட்டு பாடாய்படுத்துகின்றது என்றால் அதற்கு எல்லாம் காரணம் இந்த எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எல்லாவற்றையுமே நீ நேர்மறையாக சிந்திக்க தொடங்கினால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே காணாமல் போகும். உனக்கென்று இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ நிச்சயமாக உன் கண் முன்னால் கண்டுவிடுவாய். என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி, யார் என்ன செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு இந்த எதிர்மறை எண்ணங்களால் உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு சந்தோஷம் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் விரும்புகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை நீ நிரந்தரமாக வேண்டும் என்று எண்ணினால் எப்பொழுதுமே இந்த எதிர்மறை எண்ணங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைக்க வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் இது உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைக்க கூடாது. உன்னை இது ஆட்டி படைத்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டது என்று அர்த்தம் அல்லவா? என் குழந்தையே, இத்தனை காலமும் தான் மன நிம்மதி இல்லாமல் இருந்து விட்டாய். இனிமேலாவது இந்த மன நிம்மதியை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற எதிர்மறை எண்ணங்களை தூக்கி வெளியில் எறிய வேண்டும். என் குழந்தையே, நீயாகவே நினைத்து கொள்கின்றாய். ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு முன்பாகவே இது நமக்கு கிடைக்காது என்று நீயாகவே எண்ணிக்கொள்கின்றாய். அப்படியானால் ஒருவேளை அது உனக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தால் கூட என் குழந்தை, எப்படி உன்னால் இந்த விஷயத்தை பெற முடியும்? நீயாகவே எதிர்மறையாக சிந்தித்து விட்டால் அது எப்படி உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற பல கஷ்டங்கள் உன் மனதை போட்டு புரட்டி எடுக்கும். அப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை நாம் இனிமேல் எப்படி கடந்து செல்ல போகிறோம் என்பதுதான். இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் தான் இங்கு ஒருவரை வாழ வைக்குமே தவிர எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்கள் இங்கு ஒருவரை வாழ வைக்காது. அவரை தாழ்ந்து போகத்தான் வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் கொடுப்பதற்கு இந்த varahi நான் தயாராக இருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர எப்பொழுதுமே உன்னோடு உடன்பட்டு நிற்கின்றேன். நீ கேட்பதையெல்லாம் சரியா தவறா என்று பிரித்தறிந்து உனக்கானது உன்னிடத்தில் கொடுக்க நான் எப்பொழுதுமே முன் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களுக்காகவும் நீ வேதனைப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலகட்டத்திலும் உனக்கான சந்தோஷங்களை நீ இழந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலும் உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். என் குழந்தையே, வருகின்ற நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு காண முத்தான நாட்களாக இருக்க வேண்டும். இனி அதனை நீ உனக்கு ஏற்றது போல மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் முடிவதற்குள் என் குழந்தை தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான உன் மனசாட்சியை எடுத்து வெளியில் விட்டு, என் குழந்தையே, மனசாட்சியை நீ மாற்றி விடாதே. அது என்ன நினைக்கின்றதோ அதன்படி அதன் சொல் கேட்டு நீ நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய எண்ணங்கள் உன் மனசாட்சியாக நீ மாற்றக்கூடாது. நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் மட்டும்தான் வாழ்க்கையில் சிலருக்கு இது போன்ற வாக்குறுதிகள் கிடைக்கும். அது போன்ற உனக்கு நான் தருகின்ற வாக்குறுதியானது உன் வாழ்க்கையை நான் நல்ல நிலைக்கு தருகின்றேன். நீ கெட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையாக்குகின்ற எண்ணுகின்ற வாக்குறுதி நான் தரும்பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் நினைத்ததை உன் வாழ்க்கையாக மாற்றி காட்டுகிறேன். இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.